இதனால் அந்த எல்லையில் அடிக்கடி மோதல் வெடித்து வருகிறது. எல்லையில் Pakistan முள்வேலி அமைத்து வந்தது. இதை Afghan தலிபான்கள் கடுமையாக எதிர்த்தனர். இதையடுத்து பெரிய அளவில் மோதலும் வெடித்திருந்தது. ஹைபர் பக்துன்வா மாகாணத்தின் பெரும்பகுதி மற்றும் பஸ்தூன் இன மக்கள் அதிகம் வாழும் Pakistan பகுதியை தங்களது பகுதியாக வரைபடத்தில் Afghanistan காட்டியுள்ளது. கடந்த வாரம் கோஸ்ட் மாகாணத்தில் நடந்த விழாவில் தலிபான் உள்துறை துணை அமைச்சர் முகமது நபி ஒமாரிக்கு கிரேட்டர் ஆப்கானிஸ்தான் என்ற பெயரில் அந்த வரைபடம் வழங்கப்பட்டது. விழாவில் உரையாற்றிய ஒமாரி, Pakistan மீண்டும் Afghanistan மீது போரை திணித்தால் சோவியத் யூனியன் மற்றும் அமெரிக்காவை எவ்வாறு எதிர்த்தோமோ அதேபோல் போராடுவோம் என்று எச்சரித்துள்ளார். அந்த நிகழ்ச்சியில் 18 வயதிற்குட்பட்ட மாணவர்கள் இராணுவ உடையில் அணிவகுத்து வந்து அந்த வரைபடத்தை ஒமாரியிடம் வழங்கினர். தலிபான் இராணுவ அணிவகுப்பும் நடத்தப்பட்டது. அதில் ஒலித்த பாடலில் பாகிஸ்தானுக்கு நேரடியாக எச்சரிக்கை விடப்பட்டது. அந்த பாடலில் நாங்கள் லாகூரில் வெள்ளை கொடியை ஏற்றுவோம், இஸ்லாமாபாத்தை எரித்து சாம்பலாக்குவோம் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ளன.